நம்ம செய்யற பாவம் இருக்கு தெரியுமா, அது நம்மள அந்த பிரிச்சு நெருப்ப தொட்டா சுடுன்னு தெரியும். நான் சொல்றேன், ஆண்டவர் பாவத்தை தடுக்க மாட்டேன். செஞ்சுக்கோ, நீ வட்டி குடுத்துக்கோ, இது நடக்குது. உங்களெல்லாம் சந்தேகம் இருக்கும்ல, எப்படி ஆண்டவர் இவங்க ஜபத்தெல்லாம் கேட்கிறாரு? அவர் நல்லவர், அவர் நல்லவர். ஆனா அவர் நினைப்பார், நீ ஏன்னா உனக்கு உன் தலைமால் தான் நீ ஏன் மண்ணை போட்டுக்கிறேன்னு. நம்ம என் இல்லத்தையும் என் உள்ளத்தையும் உள்ளத்தையும் எல்லாமே ஆண்டவருக்கு தெரியும். எதுக்காக சர்ச்சைக்கு வரான், இவன் எதுக்காக ஆண்டவரை தேடுறான். நிறைய பேரை பார்த்துருக்கீங்கன்னா வட்டிக்கு நல்லா வாங்குவோம், ஜெபம் பண்ண பார்த்துருக்கீங்கன்னா நிறைய கிறிஸ்டின் அசிங்கமா வாங்கி பேசுவோம், ஜெபம் பண்ண கூட ஆண்டவர் கேட்பாரு. ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? அவர் நல்லவர். பாத்துட்டீங்களா? நீ நிறைய பேர் சில பேர்லாம் பாப்பீங்க, இவ்வளவு திட்டு செய்து விபச்சாரம் பண்ண ரோட் வெளியே இந்த புத்தகம் வந்து வேற புத்தகம் கூட சுத்திட்டு இருப்பான். ஆனா சர்ச்சில் போனா போத்தி தோத்துற ஆண்டவர்னா அப்பயும் ஆண்டவர் ஜபத்தை கேட்பாரு. ஏன் தெரியுமா? வெளிச்சத்துக்கு வெளிச்சத்தை கொடுக்கலாம் தெரியும், இருட்டு கொடுக்க தெரியும். எப்ப தெரியுமா இருட்டாகும்? நீ செய்யற பாவமே அது இருட்டாங்க. நிறைய பேர் கிருபையை போக்கடிக்க.